வணக்கம் அவர்களே. எதிர்வரும் செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற ஜனாதிபதி தேர்வு செய்யும் தேர்தல் குறித்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் சமூகம் தமிழ் மக்களுக்கு ஒரு கோரிக்கையை விடுத்திருக்கின்றது. இது கிட்டத்தட்ட ஒரு முக்கியமான கோரிக்கையாக சொல்லப்படுகின்றது. அதில் 2009க்கு பின்னரான 15 ஆண்டுகள் காலத்தில் தமிழ் மக்கள் ஒரு தேசமாக சிந்திப்பதிலிருந்தும் எழுச்சியடைவதிலிருந்தும் எங்களை விலகி இருக்க செய்வதில் சிங்கள பௌத்த பேரினவாதம் ஏறக்குறைய வெற்றியடைந்திருக்கின்றது. தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகளில் பயணிப்பவர்கள் அனைவரும் தமிழ் இனத்தின் விடுதலைக்கு மேன்மைக்கு உழைப்பவர்கள் என்று நம்பி ஏமாந்த எங்களுக்கு புலித்தோல் போர்த்திய நரிகளின் ஊளையிடுதல்களையும் கூச்சல்களையும் உதறி தள்ளி தமிழர் தேசமாக எங்கள் தலைவிதியை நாங்களே மாற்றி எழுதும் பெரு வாய்ப்பு இனப்படுகொலை நிகழ்ந்து 15 ஆண்டுகளின் பின் கனிந்துள்ளது. தமிழ் மக்களை தேசமாக அணி திரட்டுவதற்கும் பன்னாட்டு சமூகங்களுக்கு விடுதலைக்கான எங்களின் கூட்டு வேட்கையினை கூட்டு மனோபலத்தினை வெளிப்படுத்துவதற்கும் எங்களுக்குள்ள ஒரே ஒரு வாய்ப்பாக தமிழ் பொது வேட்பாளர் எண்ணக்கருவை நாங்கள் பலப்படுத்த வேண்டும். இது ஒரு காத்திரமான வழிமுறை. இது எமது வரலாற்று கடமை. தமிழ் பொது வேட்பாளர் இலங்கையின் அரசு தலைவர் இருக்கையை வெல்லப் போகின்றவர் அல்ல, மாறாக தமிழ் மக்களை அணி திரட்டுவதில் வெல்லப் போகின்றவர். இனியாவது ஏமாற்றும் கபட அரசியலுக்கு பலியாகாமல் தமிழ் மக்களின் வாக்குகள் சிங்கள பௌத்த பேரினவாதத்தின் முகவர்களுக்கோ வெளித்தரப்புகளுக்கோ சென்று சேர்வதை தவிர்த்து தமிழ் மக்களின் அரசியல் வேணவாக்களை பிரதிபலிக்கும் தீர்மானங்களை தமிழ் மக்கள் கூட்டாக மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். இதை தவறுவோமானால் நாங்கள் அரசியல் பிழைத்த மக்களாக்கப்படுவோம். இந்த சூழ்நிலையை தமிழ் பொது வேட்பாளராக களமிறங்கியுள்ள ப. அரிய நேத்திரனுக்கும் அவரின் சங்கு சின்னத்துக்கும் வாக்களிப்போம். மாற்று கருத்துக்கள் இருப்பினும் கட்சி வேறுபாடுகள் கடந்து வடக்கு கிழக்கு மலையகம் இதர பகுதிகளில் வாழும் தமிழ் மக்கள் அனைவரும் சங்கு சின்னத்துக்கு வாக்களித்து எங்கள் திரட்சியை இந்த தேர்தலில் வெளிப்படுத்துவோம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.